கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் இந்த உலகத்திலே எண்ணற்ற ஜீவராசிகளை படைத்திருக்கின்றான். அதோடு அந்த அவன் படைத்தவற்றிலே சிறந்த படைப்பாக மனிதனை படைத்திருக்கின்றான். அந்த மனிதனை படைத்து அந்த மனிதன் அன்றாடம் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் தன்னுடைய எல்லா காரியங்களையும் பூர்த்தி செய்து கொள்வதற்கு அவன் இந்த உலகத்திலே பொருளாதார தேடலை தேடக்கூடியவனாகவே அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அப்படித்தான் எல்லோருடைய வாழ்க்கையும் இருந்து கொண்டிருக்கின்றது. தன்னுடைய வாழ்வின் பெரும்பகுதியை பொருளாதாரத்தை ஈட்டுவதிலும் அதை கொண்டு தன்னுடைய வாழ்வில் நம்ம வாழ்க்கையில் உள்ள தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மக்களுமாகவே இருக்கின்றோம். இது நிதர்சனமாக எல்லாம் பார்க்கணும். நாம் நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கின்றது. அப்படி நாம் சேமிக்கக்கூடிய, நாம் திரட்டக்கூடிய பொருளாதாரத்தை நம்முடைய தேவைக்கு போக மீதி உள்ள பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். அதை பணமாக சேர்த்து வைக்கின்றோம், அல்லது வங்கியில் கொண்டு போய் என்ன செய்கிறோம், டெபாசிட் பண்ணி வச்சிடுறோம். அப்படி இல்லாட்டி தங்கம் வெள்ளிகளாக சேர்த்து வைக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். அதுவும் இல்லை என்று சொன்னால் இடங்களை வாங்கியும் வயல்களை வாங்கியும் தோட்டம் துறவுகளை வாங்கியும் தன்னுடைய பொருளாதார, தன்னுடைய தேவைக்கு எஞ்சிய பொருளாதாரத்தை மனிதன் சேமித்து வைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படி தான் சேமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் எந்த காரணத்தினாலும் தனக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதை கண்ணும் கருத்துமாக இருக்கின்றோம். அதற்கு மேலும் எவையெல்லாம் இந்த பொருளாதாரத்தை அழிக்குமோ, பொருளாதாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்துமோ, இந்த பொருளாதாரத்தை நம்மிடமிருந்து யாராவது ஏமாற்றி எடுத்து செல்வார்களோ என்ற பயம் வந்தால் அவையெல்லாம் களைவதற்கு, அப்படி ஒரு நிலையிலிருந்து தப்பிப்பதற்கு கூடிய எல்லா ஏற்பாடுகளையும் மனிதன் என்ன செய்கிறான், அந்த உலகத்தில் செய்கின்றோமா இல்லையா? இதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதனும் நிலைதான். அல்லாஹ் படைத்த அத்துணை மனிதனும் தான் என்ன செய்கிறான், பொருளாதாரத்தை சம்பாதிக்கின்றான், தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கின்றான், தன்னுடைய தேவைக்கு போல உள்ள விஷயங்களை சேமித்து வைக்கின்றான். அந்த சேமிப்பு மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டும், எந்த ஒரு காரணத்திற்காகவும் தன்னை விட்டு போய்விடக்கூடாது, இது தனக்கும் தன்னுடைய சந்ததிக்கும் நாளை பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதை மிக கண்ணும் கருத்துமாக அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வதை பார்க்கின்றோமா இல்லையா? இது உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் அப்படித்தான் செய்கின்றோம். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம என்ன செய்யறோம், நம்ம உலகத்தில் வாழும்போது ஏனைய மனிதர்களோடு நம்ம என்ன செய்ய வேறுபடுகிறோம். அல்லாஹ்வை கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், அவருடைய தூதரை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். நாளை நன்மை தீமைகளை அல்லாஹ் உரசி எடை போடக்கூடிய விசாரிக்கக்கூடிய ஒரு களம் ஒன்று உண்டு என்பதை நம்புகின்றோம். அப்படி நம்பக்கூடிய நாமும் இதே போல்தான் இருக்கின்றோம். எப்படி இருக்கு, இந்த உலகத்திலே பயன்படக்கூடிய பொருளாதாரத்தை கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்மகிட்ட என்ன இருக்கு, இந்த பொருளாதாரம் அல்லாமல் இந்த உலகத்தில் இந்த நாளை மறுமையிலும் செல்லுபடியாகக்கூடிய நன்மைகளை சேமித்து வைத்திருக்கின்றோம். ஐங்காலம் தொழக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். பொருளாதாரத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்து அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். நோன்பு நோக்கக்கூடியவராக இருக்கின்றோம். அண்டை வீட்டாருக்கு தொந்தரவு தரக்கூடாது என்று நினைக்கின்றோம். அண்டை வீட்டான் பசித்திருக்கும் போது தான் மட்டும் உணவு உண்ணக்கூடாது என்று நினைக்கின்றோம். இரவு நேரங்களிலே பள்ளிவாசல் என்று வணங்கி இரவு முழுவதும் வணக்க வழிபாடுகளை கிடைக்கக்கூடிய திளைக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். இப்படியெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், நல்லமல்களை புரிந்து நன்மைகள் புரிந்து நன்மைகளை சேமித்து வைத்திருக்கின்றோம். எப்படி நாம் இந்த உலகத்திலே உழைத்து பொருளாதாரத்தை சேமித்து வைத்திருக்கின்றோமோ அதுபோலவே நன்மைகளும் நம்மிடத்திற்கு. ஒரு முஸ்லீம்கிட்ட வெறும் பொருளாதாரம் மட்டுமல்ல, அவனிடத்திலே நன்மைகளும் இருக்கின்றது. ஆனால் நாம் பொருளாதாரத்தை நம்மை விட்டு போய்விடக்கூடாது, பொருளாதாரத்தை நஷ்டம் ஏற்பட்டு விடக்கூடாது, அந்த நாம் சேமித்து வைத்த பொருளாதாரத்தை யாரிடம் கொடுத்து ஏமாந்து விடக்கூடாது என்று கண்ணும் கருத்துமாக அதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்யக்கூடிய நாம் கஷ்டப்பட்டு இரவு நேரங்களிலே கண் விழித்து நம்முடைய வேலையெல்லாம் விட்டு வந்து வணங்கி நோன்பு பசியோடு இருந்து தாகித்திருந்து இச்சைகளை தவிர்ந்திருந்து நோன்பு நோற்று இன்னும் நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பொருளாதாரத்தை பிறருக்கு தானமாக கொடுத்து நன்மைகளை சேமித்து வைத்திருக்கின்றோமா இல்லையா? இந்த நன்மைகளை உலகத்தில் உள்ள பொருளாதாரத்தை பாதுகாப்பது போல் பாதுகாக்கின்றோமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லைதான். நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், என்ன நன்மை நாளைக்கு யாரும் எடுத்துட்டு போயிடுவாங்க, நன்மையை நாளைக்கு அது பயன் தராம போயிருமா? இந்த உலகத்திலே பொருளாதாரம் இல்லாமல் போவதை போல நன்மை இல்லாமல் போய்விடுமா என்று ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம். நிச்சயமாக இந்த மார்க்கத்தின் உள்ள சட்டத்தின்படி, அல்லாஹ்வின் தூதர் சொன்ன கூற்றின்படி, அல்லாஹ் வேதத்தில் சொன்னபடி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எத்தனை பெரிய நன்மைகளை சம்பாதித்தாலும் அவன் சில பண்புகளை அவனிடத்தில் இல்லாமல் ஆக்கினால், ஒரு சில விஷயங்களை அவன் கடைபிடிக்க மறந்தால் நாளை என்ன செய்யும்? மறுமையில இங்கே தொழுத தொழுகை, இங்கே வணங்கிய வணக்கம், இங்கு கொடுத்த தர்மம், இங்கு நோற்ற நோன்பு எதுவுமே நாளைக்கு பயன் தராது. அல்லாஹ்வின் தூதர் அப்படியே சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் பல்வேறு இடத்துல சொல்லி காட்டுகின்றான் குர்ஆன்ல. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எத்தனை நன்மைகளை சேமித்து வைத்திருந்தாலும் சரி, அவன் இணை வைக்கக்கூடியவனாக இருந்தால் அல்லாஹ்வோடு சேர்த்து, அல்லாஹ்வும் கடவுள், அவனோடு சேர்த்து இன்ன பிற இணை துணைகளை ஏற்படுத்திக் கொள்வேன், நான் வழிமார்களை வணங்குவேன், தர்காக்களுக்கு செல்வேன், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய பாடல்களை பாடுவேன், அதை இறைவன் இருக்கக்கூடிய தன்மைகளை பிற மக்களுக்கும் நான் கொடுப்பேன் என்று ஒரு மனிதன் முடிவு செய்தான் என்று சொன்னால் அவன் சொல்லக்கூடியவன். அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். எப்படி சொல்கின்றான்? மனிதர்கள் ஈமான் கொள்கின்றார்கள், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய நிலையிலே அவர் ஈமான் கொள்கின்றான் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்போ ஒரு மனிதன் தன்னை ஈமான்தாரியாக நினைத்துக் கொள்கின்றான், அல்லாஹ்விடத்தில் நன்மை கிடைக்கும் என்று தொழக்கூடியவனாக இருக்கின்றான், நன்மையான காரியங்களை புரியக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் நன்மை அவன் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய நன்மை நாளைக்கு என்ன செய்யாது? அவன் இணை வைத்ததின் காரணத்தினால், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்ததினால், அல்லாஹ்வின் தன்மைகள் இன்ன பிற பொருட்களுக்கோ இன்ன பிற நபர்களுக்கோ இருக்கு என்ற நம்பிக்கை அவன் கொண்டதின் காரணத்தினால் அல்லாஹ் சொல்றான், யார் இணை வைக்கின்றார்களோ அவன் நன்மை அழிஞ்சு போயிடும், அவன் நரகவாசி அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். 5வது அத்தியாயம் 72வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், எனது இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்வை வணங்குங்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களுக்கு சொன்ன செய்தி அல்லாஹ் பதிவு செய்கின்றான். எனது இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்வை வணங்குங்கள். யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்து விட்டான்.
இந்த நன்மைகளை கொண்டு நம்ம எங்க போகணும்னு ஆசைப்படுறோம்? இந்த நன்மைகள் பலன நன்மைகள் விளைவால் அல்லாஹ் நாளைக்கு எதை பரிசு தர இருக்காங்கிற சொல்றான்? சொர்க்கத்தை தான் தர்றான் அல்லாஹ். அப்ப அந்த சொர்க்கத்தை யார் இணை வைக்கின்றாரோ அவருக்கு தடை செய்து விட்டான். நம்ம தான் இணை வைக்கல, இணை வைக்கக்கூடிய நபராக இருக்கின்றோமா? எது இணை வைப்பு என்று அறிந்து இணை வைப்பின் சாயல் கூட நம் மீது வந்துவிடக்கூடாது என்று என்ன செய்கிறோம்? அது கண்ணும் கருத்துமாக பார்த்து பார்த்து மற்ற மற்ற தவறுகள்லாம் அந்த இடத்தில் இருந்தாலும் நான் இணை வைக்கக்கூடியதாக இருக்க மாட்டேன் என்று என்ன செய்கிறோம்? அப்படி நம்முடைய காரியங்களை அமைத்துக் கொள்கின்றோமா இல்லையா? நம்முடைய அமல்கள் வீணா போகுமா? சரி, இணை வைக்கிறவர் தான் அல்லாஹ் சொர்க்கத்தை தடை பண்ணிடுறான், நன்மை பலன் அளிக்காது, நன்மைகளை அழித்து விடுவான். இணை வைக்காமல் வாழக்கூடிய நான், ஏகத்துவத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய நான், தௌஹீதிலே தான் மரணிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டுள்ள நான், என்னுடைய நன்மை போயிருமா அப்படின்னா நிச்சயமா போயிடும். நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே போய் நிற்கும் போது ஒண்ணுமில்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, சொல்லி காட்டக்கூடிய செய்தியை பார்க்கின்றோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அதையும் சொல்லி காட்டுறாங்க அல்லாஹ்வின் தூதர். ஒரு மனிதன் நம்ம திட்டுறோம் பாருங்க, நாம் ஒரு மனிதனை திட்டினால் நம்முடைய நன்மைகள் நாளைக்கு பலன் தராது. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் நமக்கு தீங்கிழைத்தான், சும்மா யாரையும் திட்ட மாட்டோம். யாரையாவது போய் அவசியம் இல்லாமல் ஒரு திட்டுவோமா? நிச்சயமா திட்ட மாட்டோம். அவர் ஒரு நமக்கு ஒரு தீங்கிழைத்து இருப்பார். அந்த தீங்கிற்கு நாம் என்ன செய்வோம்? அவரால் ஏற்பட்ட பாதிப்பிற்காக திட்டுவோம், அவரை பேசுவோம், அவர் பற்றிய செய்திகளை வெளியில் பேசுவோம். ஆனா அந்த நம்ம திட்டுறோம் பாருங்க, இந்த திட்டியதன் விளைவால் நாளை மறுமையில் என்ன இருக்காது, நம்முடைய நன்மைகள் நமக்கு பலன் தராதுன்னு அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், உங்களுக்கு பலிக்கு பலி இருக்கு பாருங்க, உங்களுக்கு ஒருவன் எந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினால் அதே அளவுக்கு நீங்க பாதிப்பை ஏற்படுத்தலாம், அதுல நீங்கள் வரம்பு மீறக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதனாலதான் அல்லாஹ் அடுத்த வசனத்தை அடுத்த வரியில சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் அதில் வரம்பு மீறிவிடக் கூடாது, நீங்கள் மன்னிப்பதே சிறந்தது, உங்களால் அளவெடுத்து அவனை அதே அளவுக்கு பாதிப்பை உள்ளாக்க முடியாது. அல்லாஹ்வின் செய்தி, அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி அதுதான். நீங்க மன்னித்து விடுங்கள் சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, ஒருவனை ஒரு அவங்க அடிச்சா 2 பல்லு விழுந்துருச்சு, இது 2 பல்லு தான் அடிக்கணும், நம்ம திரும்பி அடிக்கணும் 3 பல்லு விழுந்துருச்சுன்னா வரம்பு மீறிட்டோம்னு அர்த்தம் அந்த இடத்துல. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு அதே அளவு அவனுக்கு நீங்க என்ன செய்யலாம், அதே துன்பத்தை கொடுக்கலாம், உங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை போன்று அவருக்கும் நீங்கள் கொடுக்கலாம், ஆனால் நீங்கள் அதில் வரம்பு மீறிவிடக்கூடாது, நீங்கள் மன்னிப்பதே சிறந்ததுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப இந்த இடத்துல ஒருவர் நம்மளை என்ன செய்யறாரு, ஒரு சிரமத்தை ஏற்படுத்தி விட்டார், நமக்கு ஒரு துன்பத்தை கொடுத்துட்டார், திட்டணும்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ஒரு 4 வார்த்தையில கொண்டு திட்டுனா சரியா இருக்கும். நம்மளால 4 வார்த்தையில திட்ட முடியாது, கோர்வையா ஒரு 10 வார்த்தை வந்துடும். அப்ப என்ன செஞ்சிடும், அவருக்கு எவ்வளவு நமக்கு என்ன அநீதி இழைத்தாரோ அந்த அளவை தாண்டி நம்ம போயிடுறோமா? நாளைக்கு இவர் வந்து மறுமையில நிற்பார் நம்மகிட்ட, யா அல்லாஹ் நான் அவருக்கு ஒரு தீங்கை ஏற்படுத்தினேன், அந்த தீங்குக்கு தாண்டி என்னை அவர் என்ன செஞ்சிட்டாரு, திட்டிட்டாரு அப்படின்னு நிற்கும் போது அல்லாஹ் என்ன செய்வான், அந்த இடத்துல அல்லாஹ் நியாயமாக கணக்கு தீர்ப்பான். இது அல்லாஹ் தூ சொல்றாங்க. அதுபோல் பிறரை திட்டும் போது என்ன செய்யணும், அளவோடு திட்டணும். திட்ட முடியாது, நம்மளால் அளவெடுத்து திட்ட முடியாது. அதனால அதனால என்ன செய்யணும், திட்டினால் பொறுமையாக இருந்து விடுவது சிறந்தது. பாதிப்பை என்ன செய்யணும், பொறுத்து கொள்ளக்கூடியது சிறந்தது. அதே போல இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க, அவதூறு சொல்றது பிறர் பத்தி.
அல்லாஹ்வின் தூதர்கிட்ட ஒரு முறை சொல்ல கேட்கப்படுது, அல்லாஹ்வின் தூதர் புறம் பேசுறதை பத்தி சொல்றாங்க, நீ பிறரை பத்தி புறம் பேசாதீர்கள். அல்லாஹ்வின் குர்ஆன்ல சொல்றான், தன்னுடைய சொந்த சகோதரனுடைய செத்த மாமிசத்தை தின்பதற்கு சமம் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ்வின் தூதர் புறம் பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதர் அந்த சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவரிடம் இருக்கக்கூடிய விஷயத்தை பேசினாலும் புறமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு மனிதனோட தவறு இருக்கு, அந்த தவறை நான் பேசினாலும் புறமாகுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஆமா, அதுதான் புறம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மனிதனிடத்திலே ஒன்று இருந்து அதை நீ பேசினால் அது புறமாகும். அந்த மனிதனிடத்தில் இல்லாமல் இருந்து அதை நீ தவறாக பேசினால் அது அவதூறு அப்படின்னு அல்லாஹ் தூதர் சொல்றாங்க. அது அந்த வார்த்தை தான் இங்கே சொல்றாங்க, திட்டுவது, பிறர் குறித்து அவதூறு பேசுவது. அடுத்தது அடுத்தவருடைய பொருளாதாரத்தை முறைகேடாக என்ன செஞ்சிருப்பாரு, எடுத்திருப்பாரு. தவறான மொழியில அவருக்கே தெரியாமல் அவர் ஏமாற்றி அந்த பொருளாதாரத்தை எடுத்திருப்பார். அதே போல பிறருடைய ரத்தத்தை சிந்திருப்பார், பிறரை கொலை பண்ணியிருப்பார், அல்லது அவருக்கு ஒரு பெரும் பாதிப்பு ஏற்படக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய இடர்களை ஏற்படுத்தி இருப்பார். இந்த காரணமெல்லாம் ஒரு மனிதன்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு மறுமையிலே இந்த உலகத்திலே நாம் பொருளாதாரத்தை கொடுத்து நேரத்தை செலவழித்து உலக ஆசாபாசங்களை எல்லாம் விட்டொழித்து நின்று வணங்கிய அத்துணை நன்மைகளும் நாளைக்கு என்ன செஞ்சிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அந்த செய்தி அறிவிக்கக்கூடியது யார் அப்படின்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய அந்த செய்தி முஸ்லீம்ல 5037வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஒரு முறை கேட்கிறாங்க, சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, திவாலாகி போன உடனே யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் திரும்பி பதில் சொல்றாங்க, யாரிடத்திலே பொருளாதார தீனார் இல்லையோ, யாரிடத்திலே பொருளாதாரம் இல்லையோ அவர் தான் என்ன செய்வாரு, திவாலாகி போனவர்னு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அப்படி அல்ல, நாளைக்கு மறுமையிலே என்னுடைய சமூகத்திலிருந்து ஒரு வருவார். யார் அல்லாஹ்வின் தூதர் ஏற்றுக்கொண்டாரோ அந்த அல்லாஹ்வின் தூதர் சமூகத்திலிருந்து ஒருவர் வருவார். அவர் வரும்போது எப்படி வருவார் என்று சொன்னால், தொழுதிருப்பார், நோன்பு நோற்றிருப்பார், ஜக்காத்து கொடுத்திருப்பார், எண்ணற்ற நன்மைகளை செய்திருப்பார். அந்த நன்மைகளை மூட்டைகளாக சுமந்தவர்களாக வருவார். அல்லாஹ் விசாரணை களத்தில் அப்படி நிப்பாட்டும் போது அவருடைய தருணம், அவருடைய நம்பர் வரும்போது விசாரணைக்காக வந்து நிற்பார். அப்படி நிற்கும் போது இந்த உலகத்திலே அவரால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ எல்லாரும் வந்து நிற்பாங்க. யாரெல்லாம் இவர் என்னை பேசிட்டாரு, இவர் என்னை அவதூறா என்னை பற்றி பேசிவிட்டார், என்னை திட்டிவிட்டார், என்னை அடித்தார், என்னுடைய பொருளாதாரத்தை பிடுங்கினார், இவர் வலிமையாக வாழ்ந்த மிக செல்வாக்கோடு இருந்த காலத்தில் என்னுடைய பொருளாதாரத்தை இடங்களை பிடுங்கிக் கொண்டார், என்னை கொலை செய்தார் அப்படின்னு ஒருத்தர் வந்து நிற்பாங்க, எல்லாம் வரிசையா நிற்பாங்க. அப்படி நிற்கும் போது அப்படியா அவரவருக்கான அந்த அவர் எப்படியெல்லாம் ஏமாற்றினாரோ அதற்கு தகுந்தவாறு மூட்டை மூட்டையாக கொண்டு வந்தாரோ நன்மைகள், அந்த நன்மைகள் இருந்து எடுத்து எல்லாம் என்ன செய்வான், யாரெல்லாம் குற்றச்சாட்டு கொண்டு வந்தார்களோ, யாரெல்லாம் வழக்கு தொடுத்தார்களோ அவர்கள் கையில கொடுத்துருவான்.
அப்படி கொடுத்த பின்பும் பாக்கி பேர் நிற்பாங்க, இன்னும் எனக்கு பாக்கி இருக்கு, என்னுடைய கணக்கு இன்னும் தீர்க்கப்படவில்லை என்று பலர் நிற்பாங்க. அப்ப எல்லாம் என்ன செய்வான்? உங்கள்கிட்ட இருக்க தீமையை எடுத்து இந்த உலகத்திலே நோன்பு நோற்றவராக, இந்த நோன்பத்தில் இந்த உலகத்திலே வாழும்போது தொழுதவராக, ஜக்காத்து கொடுத்தவராக, நமது சமூகத்திலிருந்து ஒருவர் வந்தாரே நன்மையை மூட்டை மூட்டையா சுமந்து, அவர்கிட்ட தூக்கி என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் வழக்கு தொடுத்தவரின் பாவங்களை தூக்கி அவர் தலையில வச்சிருவான். இப்ப என்ன ஆயிடுவார் அவரு? இங்கேருந்து வரும்போது பல கோடி ரூபாயோட போனவர் அங்க போகும்போது மைனஸ் ஆயிரும். பாவங்களோடு நன்மைகளை சுமந்து கொண்டு சென்றவர் நாளை பாவங்களை தன்னுடைய தலையில் சுமந்தவராக நிற்பார். இவரை கொண்டு அல்லாஹ் என்ன செய்வான்? நரகத்தில் வீசுங்கள் என்று சொல்லுவான் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. இந்த உலகத்திலே நாம் சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய விஷயம், அன்றாட வாழ்விலே எப்படி உணவு உண்கின்றோமோ, எப்படி நண்பர்களோடு பழகுகின்றோமோ, கடை தெருவுக்கு செல்கின்றோமோ, அதுபோல நாம் அன்றாடம் செய்யக்கூடிய செயலின் விளைவால், பிறரை திட்டுவதால், பிறருடைய பொருளாதாரத்தை அபகரிப்பதால், பிறர் ரத்தங்களை ஓட்டுவதால், பிறர் குறித்து அவதூறு பேசுவதால் நன்மைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களா இல்லையா? நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். பொருளாதாரத்தை எப்படியெல்லாம் பாதுகாக்கின்றோம். வீட்டில் வச்சிருந்தா பணம் என்ன செய்யணும், திருட்டு போயிருன்னு சொல்லிட்டு பேங்க்ல வைக்கிறோமா இல்லையா? அது அப்படி பேங்க்ல இருந்தா நாளைக்கு பேங்க் மோசடி செய்யறானா நகையை தங்கமாக்கி வைத்துக் கொள்கின்றோமா இல்லையா? எப்படியெல்லாம் இந்த உலக பொருளாதாரத்தை நாம் பாதுகாக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் பாதுகாக்கின்றோம். ஆனால் கஷ்டப்பட்டு சேமித்த நன்மைகளை பாதுகாக்க மறக்கின்றோமா இல்லையா? இலகுவாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய தடுத்த காரியங்களை செய்து, அல்லாஹ் குர்ஆனிலே தடுத்த காரியங்களை சொல்லி அதை செய்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுகின்றோமா இல்லையா? என்ன செய்யணும்? இணை வைக்கக்கூடிய நன்மைகள் நாளைக்கு பலன் அளிக்காது. இந்த உலகத்தில் எத்தனை பெரிய நல்லறங்கள் செய்தாலும் ஒருவன் இணை வைத்தால் அவனுடைய எந்த நல்லறமும் நாளை அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய பலன் அளிக்காது. அதே போல இணை வைக்காமல் வாழ்ந்தாலும் பிறருடைய விஷயத்திலே சரியாக நடக்கவில்லை என்றால், அவருக்கு அநியாயம் இழைத்தோம், பிற சக மனிதனுக்கு அநியாயம் இழைத்தோம் என்று சொன்னால், அவர் குறித்து தவறாக பேசினோம் என்று சொன்னால், அவர் குறித்து அவதூறு பேசினால், நாளைக்கு நம்மளுடைய நன்மை என்ன செய்வோம்? இல்லாமல் திவாலாகி போனவனாக, நன்மையை கொண்டு சென்று பாவங்களை சுமக்கக்கூடியவனாக ஆயிடுவோம். நாளைக்கு நரக நெருப்பில் வேகக்கூடிய மக்கள் ஆயிடுவோமா இல்லையா? கவனம் எடுக்க வேண்டிய விஷயம், மிக கவனம் எடுக்க வேண்டிய விஷயம், பிறர் குறித்து நாம் என்ன பேசுகிறோம், அவசியம் இல்லாதவற்றை பேசுகின்றோமா? இந்த பேச்சு நன்மை நாளைக்கு இல்லாமல் செய்து விடுமா என்பது என்ன செய்யணும்? ஒவ்வொரு மனிதனும் பேசும்போது அது அந்த இந்த செய்தி அந்த ஹதீஸனுடைய உள்ளத்தில் அப்படின்னு வந்து நிற்கணும், கண்ணுக்கு முன்னால் நிற்கணும். என்னுடைய பேச்சு சரியாகத்தான் இருக்கின்றதா? இந்த பேச்சின் விளைவால் நான் தொழுத தொழுகை நாளைக்கு இல்லாமல் போய்விடுமா? இந்த பேச்சின் விளைவால் நான் வைத்த நோம்பு நாளைக்கு இல்லாமல் போய்விடுமா? நன்மையெல்லாம் பாவங்களாக மாறி நான் நரகத்திற்கு போய்விடுமா? என்ன செய்யணும்? ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் அப்படி கண்ணில் வந்து நிற்கணும். இந்த செய்தி நிற்க, அல்லாஹ்வின் தூதர் சொன்ன செய்தி கண்ணில் நிற்க வேண்டும். அப்படி நின்று நம்முடைய பேச்சை சரியாக அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நாளைக்கு என்ன செய்யும், நாம் கஷ்டப்பட்டு சேமிக்கக்கூடிய இந்த நன்மைகள் எல்லாம் நமக்கு பலன் தரக்கூடியதா இருக்கும். இது ரெண்டாவது விஷயம். முதல் விஷயம், இணை வைத்தால் நன்மைகள் என்ன செய்யாது, பலன் தராது. இரண்டாவது விஷயம், பிறர் குறித்து அவதூறு பேசுவது. அல்லாஹ் சொன்ன செய்தி சொன்னோமே, திவாலாகி போகக்கூடிய எந்த செய்தி எந்த விஷயத்தையும் பேசாமல் செய்யாமல் இருக்கக்கூடிய மக்களா இருக்கணும். மூன்றாவது விஷயம் ஒன்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுறாங்க. ஒரு மனிதன் நாளைக்கு மறுமையில வருவான். என்னுடைய சமூகத்திலிருந்து ஒரு மனிதன் வருவான். அப்படி வரக்கூடிய மனிதன் நன்மை எப்படி தெரியுமா வச்சிருப்பான்? திகாமா மலை தொடர்ந்து ஒரு உதாரணத்தை எல்லாம் சொல்றாங்க. சவுதிக்கு போயிருக்கவங்களுக்கு தெரியும், திகாமா மலை நம்ம சொல்றோம்ல, கிழக்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை சொல்றோமா இல்லையா? அந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்பது ஒரு இடத்துல இருக்காது. ஒரு இடத்தில் ஒரு இடத்துல துவங்கி ஒரு 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டருக்கு தொடர்ச்சியா மலைகளாகவும் குன்றுகளாகவும் இருக்கும். அல்லாஹ் அப்படிதான் சொல்லி காட்டுறாங்க. திகாமா மலை தொடர் அளவிற்கு அவனுடைய நன்மைகள் இருக்கும். அந்த நன்மையோடு அவன் வருவான். அந்த நன்மையை அவன் கொண்டு வந்துட்டா, கொண்டு வரும்போது அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த நன்மை என்ன தெரியுமா செய்வான்? புழுதிகளாக ஆக்கிடுவான், சிதறும் தூசுகளாக ஆக்கிவிடுவான் அப்படின்னு அல்லாஹ் தூசுறான். நன்மை கொண்டு வந்தானா நன்மையை புட்டு புட்டு வைத்தா பாட்டு பாட்டா எடுத்து வச்சா திரும்பி சேகரிச்சிடலாம். தூசியா பறந்து போகுதுன்னு வச்சுங்க, பஞ்சா பறந்து போயிருச்சு. சிதறும் தூசிகளாக அந்த நன்மைகளை அல்லாஹ் ஆக்கி விடுவான் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் அந்த நபித்தோழர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே அது யாருன்னு சொல்லுங்க, அப்படிப்பட்ட மக்கள் நாங்களும் ஒருவராக ஆகிவிடக்கூடாது, அந்த மக்களுடைய பண்புகளை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அவர் யார் தெரியுமா? உங்களின் சகோதரர்கள். அவர்கள் என்ன செய்வாங்க? நீங்கள் இரவு நின்று வணங்குறீங்களா இல்லையா? மற்ற மற்ற வணக்கங்கள்லாம் செஞ்சிருவோம். இரவில் கண் விழித்து ஒரு மனிதன் எழுந்து நின்று வணங்க வேண்டும் என்றால் மிகவும் கஷ்டப்படுவோம். அந்த நேரத்தில் தூக்கத்தை துளைப்பதற்கு எல்லா மனிதனுக்கும் என்ன செய்யாது, ஆர்வம் வராது. அது அப்படி உள்ள நிலையிலும் அந்த என்ன செய்வாங்க, யாருடைய நன்மைகள் தூசியாக்கப்பட்டதோ அந்த மக்கள் இரவில் உங்களோடு நின்று வணங்குவார்கள், எல்லா நன்மைகளையும் செய்வார்கள். ஆனா என்ன தெரியுமா ஆயிரும், தனிமை என்று வந்துவிட்டால், தனித்திருக்க அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அவை அனைத்தையும் செய்வார்கள். மக்களோடு இருக்கும்போது எவையெல்லாம் செய்யாமல் இருந்தார்களோ அவற்றை எல்லாம் தனிமை என்று வந்துவிட்டால் இந்த மார்க்கம் தடுத்த அத்துணை விஷயத்தையும் அவர்கள் செய்வார்கள். இப்படி இந்த பண்பு யாரிடத்தில் இருக்கின்றதோ அப்படிப்பட்ட ஒரு நன்மைகளை அல்லாஹ் பரப்பிவிட்ட தூசிகளைப் போல ஆக்கிவிடுவான் சொல்லலாம் சொல்றாங்க. அப்ப இதையும் நாம் கவனத்தில் எடுக்கணும். எப்படி பிறர் குறித்து பேசாமல் இருக்கின்றோமோ, தனிமைன்னு வந்துருச்சுன்னா, யாருமே இல்லை பார்ப்பதற்கு என்று வந்துவிட்டால் அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வும் தூதரும் தடுத்த எந்த ஒன்றையும் செய்யாத மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வும் தூதர் தான் சொல்றாங்க, ஒரு மனிதன் கெட்ட நண்பனோடு இருப்பதை விட தனிமையில் இருப்பது சிறந்தது, தனிமையில் இருப்பதை விட நல்ல நண்பனோடு இருப்பது சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருக்க வேண்டாம், மூன்றாவதாக சைத்தான் வந்துருவான் அப்படின்னு அல்லாஹ் தூதர் சொல்றாங்க. எங்கெல்லாம் ஒரு மனிதன் தனிமை ஏற்படுகின்றதோ அந்த தனிமை அவனை பாவத்திற்கு உள்ளாக்குமோ அந்த இடத்துல அல்லாஹ் தூதர் அடைக்கிறான். அந்த கதவுகளை எல்லாம் அல்லாஹ் தூதர் அடைக்கிறாங்க. இந்த மார்க்கம் அடைக்கின்றது.
அதனால அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஆண்களும் ஈமான் கொண்ட ஆண்களும் ஈமான் கொண்ட பெண்களும் தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள், கற்பை பேணிக் கொள்ளுங்கள். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவாக தான் சொல்லப்படுகின்றது. அப்ப என்ன செய்யணும்? நாளை நாம் சேமித்த நன்மை எல்லாம் நமக்கு பலன் இல்லாமல் போய்விடும். அப்படி பலன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தனிமையில் இருந்தாலும் சரி, மக்களோடு இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை எஞ்சி தவறுகளை தவிர்த்து கொள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். மக்களோடு இருக்கும் போதும் எல்லோரோடும் இருக்கும் போது நல்லவர்களைப் போல இருந்துவிட்டு தனிமை என்று வந்துவிட்டால் அல்லாஹ் தடுத்ததையும் தூதர் தடுத்ததையும் செய்வோம் என்று சொன்னால், ஆபாசங்களையும் அசிங்கங்களையும் செய்வோம் என்று சொன்னால், நாம் இந்த உலகத்திலே சேமிக்கக்கூடிய எந்த நன்மையும் நாளை மறுமையில் பலன் தராது. நாம் என்ன செய்வோம்? நரகத்தில் தான் வீசப்படுவோம் என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி உணர்ந்து தன்னுடைய காரியங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா நேரங்களிலும் செய்யக்கூடிய செயலாக இருந்தாலும் சரி, பேசக்கூடிய பேச்சாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்திலே இது போன்ற செய்திகள் நம் உள்ளத்தில் வந்து நிற்கணும். இந்த செய்திகளுக்கு முரணாக நம்முடைய காரியம் இருந்தால் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடணும். அது போன்ற தவறான செய்திகளை செய்துவிடக் கூடாது. அல்லாஹ்விடத்திலே இது பிறரை குறித்து அவதூறு பேசாதவனாக என்னை ஆக்கிவை, பிறருடைய ரத்தங்களை ஓட்டாதவனாக என்னை ஆக்கிவை. அப்புறம் அல்லாஹ்ட்ட பிரார்த்திக்கணும். எவையெல்லாம் நாளை மறுமையிலே நம் நன்மைகளை இல்லாமல் செய்வோம், அவற்றிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். அப்படி நம்முடைய காரியங்களை நல்ல முறையில் அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாகவும், சக மனிதர்களிடத்திலே அத்து மீறாமலும் வரம்பு மீறாமலும் தனிமையிலும் பொதுவாக இருக்கக்கூடிய நேரத்திலும் எல்லா நேரத்திலும் அல்லாஹ் அஞ்சக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். அல்லாஹ் என்று அப்படிப்பட்ட நல்ல நிலையை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நான் முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தி அல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلல்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மது அப்துஹு வ ரசூலுஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரும்பாலான நேரங்களிலே, இன்னும் சொல்லப்போனால் பெரும்பாலான இடங்களிலே ஜும்மா உரை நிகழ்த்தும் போது பெரும்பாலான மக்கள் என்ன செய்கிறாங்க? உறங்கக்கூடிய ஒரு நிலையை தான் பார்க்குறோம். அதற்கு அவருக்கு உறங்குவோருடைய பங்கு ஒரு ஒன்றாக இருந்தாலும் இன்னொரு பங்கு யாருடைய பங்கு என்று சொன்னால் உரை நிகழ்த்துபவருடைய பங்கு. உரை நிகழ்த்தக்கூடியவர் அவர்களுக்கு புதிய செய்திகளை கொண்டு சொல்லணும். பழைய செய்திகளாக இருந்தாலும் அதை புதிய ஒரு வழியை என்ன செய்யணும், கையாண்டு சொல்ல வேண்டும். மக்களுக்கு உபதேசிக்கும் போது அந்த உபதேசம் எப்படி இருக்கணும்? அவருடைய கவனத்தை ஈர்த்து நாம் சொல்லக்கூடிய செய்திகளை அவர்கள் செவிமடுத்து அதனால் நன்மை அடையக்கூடிய விதத்தில் இருக்கணும். அப்படி இல்லாத விளைவு தான் பெரும்பாலான ஜும்மாக்கள் என்ன செய்யும், அங்கே இருக்கக்கூடிய என்ன செய்யும், தூணில் உட்காந்துட்டு தூங்குவாங்க. அப்படி இல்லைன்னா உரை முடிந்து கொத்துபா அரபியில் ஆரம்பிக்கும் போது தான் பள்ளிவாசலுக்குள்ளே போவாங்க. காரணம் என்னவென்று சொன்னால் அந்த உரைக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்காததும் அந்த உரை அவர்களுக்கு என்ன விருப்பமான அளவில் இல்லாததான் காரணம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மார்க்கத்தை சொல்லக்கூடிய மக்கள் முறையான பயிற்சி இல்லாமல் வந்து நேரம் என்ன செஞ்சுறாங்க, சொல்லிடுறாங்க. சில பயிற்சிகள்லாம் அவர்களுக்கு தெரிந்தாலும் அதில் கவனம் எடுக்காமல் அலட்சியம் செய்து தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மக்கள் சொல்லுவோம், அது அவர்கள் எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, அதனால் அவர் நன்மை அடைந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நாம் நம்மளுடைய செயலில் சொல்லிட்டு போவோம் அப்படின்னு முடிவு பண்ண பண்றாங்க, உரை நிகழ்த்துவதுதான் காரணம். இதையெல்லாம் என்ன செய்யணும், நம்ம ஜமாத்துல அந்த மாதிரி இருக்கு, இதையெல்லாம் களைய வேண்டும் என்பதற்காக அடுத்த தலைமுறை எப்படி இருக்கணும், மிக மிடுக்காக உரை நிகழ்த்தக்கூடியவராக இருக்க வேண்டும். எந்த செய்தியை சொன்னாலும் அது உலகத்தில் உள்ள விஷயங்களை புதுமைகளை புகுத்தி மார்க்கத்தையும் அறிவியலையும் உலகத்தையும் ஒன்றாக அந்த மக்களிடத்தை சொல்ல வேண்டும் என்ற காரணத்தை என்ன செஞ்சிருக்கோம், 14 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்காக நீங்களும் பேச்சாளராகலாம் என்று திருவாரூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக ஒரு நிகழ்ச்சி நம்ம பள்ளியில் தான் நடக்குது. 10 நாட்கள் நடக்குது. இன்றைக்கு ஈவினிங்லேருந்து என்ன ஆகும், சாயந்தரத்துலேருந்து அதற்கான அட்மிஷன் நடைபெறும். இன்று இரவுலேருந்து என்ன செய்ய வரக்கூடிய மாணவர்கள் வந்து இங்கே தங்கிடணும். 10 நாள் இங்கே அவர்களுக்கு தங்குமிடம், உணவு இலவசம். அதெல்லாம் என்ன செய்கிறாங்க, பெரிய பெரிய பேச்சாளர்கள் ஸ்காலர்ஸ் எல்லாம் வந்து அவர்களுக்கு எப்படி பேசணும், அவருடைய நடை உடைகளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், மார்க்க விழுமியங்களை எப்படி பின்பற்ற வேண்டும், எப்படி ஒழுக்க நிகழ்வு தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் பயிற்சி அளிக்கப்பட இருக்கின்றது. அதெல்லாம் என்ன செய்யுங்க, யாரெல்லாம் 14 வயது நிரம்பியவர்களோ, அவர் என்ன 14 வயது அதற்கு மேல் எத்தனை வயசாக இருந்தாலும் சரிதான், 50 வயசாக இருந்தாலும் சரி, 60 வயசாக இருந்தாலும் சரி, தன்னுடைய இறுதி பகுதியை மார்க்கத்தை மக்களிடத்தில் சொல்லி அந்த நிலையிலே மரணிக்க வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகின்றீர்களோ, தன்னுடைய இளமை காலம் துவங்கிய நான் அந்த மார்க்கத்தை மக்களிடத்தில் பேச வேண்டும், நான் எதை பேசுகின்றனோ அதே நான் செயலாக அமைத்துக் கொள்ள வேண்டும் யாரெல்லாம் விரும்புகின்றீர்களோ எல்லோரும் என்ன செய்யுங்க, அதிகமான மக்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்காக வெளியூர் போகணும் நாம. இது நம்ம ஊர்லேயே இந்த வருஷம் நடக்குது. திருவாரூர் தெற்கு மாவட்டம் கிட்டத்தட்ட 18 கிளைகளிலிருந்து யாரெல்லாம் அந்த இதில் வந்து கலந்துக்கிற வராங்களோ எல்லாரும் இங்கே வந்து கலந்துக்கிறாங்க. அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது, தங்குவதற்கான இடம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது, அவர்களுக்கு எல்லா தேவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரிய வாய்ப்பு என்ன செய்யுங்க, உள்ளூர் வாசிகளாக இருக்கணும் நாம் அதிகமாக பயன்படுத்திக்கணும். இது வரைக்கும் ஒரு 4-5 பேர் தான் பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. நாளைக்கு அடுத்த தலைமுறையில் இந்த செய்தியை கொண்டு சொல்ல வேண்டும். வெறுமனே இந்த செய்தியை சொல்லாமல் அழகிய முறையில் சொல்லணும். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், வமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தா இலல்லாஹி வகாலு இன்ன மினல் முஸ்லிமீன். அல்லாஹ் சொல்றேன், பிற மக்களை மார்க்கத்தை சொல்லி அழைக்கணும். எதை சொல்லி ஒரு மனிதன் அழைக்கின்றானோ அவன் அதை பின்பற்ற, எதை சொன்னானோ அதை அவனும் செய்ய வேண்டும். அதற்கு பின்பு அவன் சொல்லணும், நான் முஸ்லீம்களில் உள்ளவன் அப்படின்னு சொல்லணும். நானும் முஸ்லீம்களில் உள்ள ஒருவன் என்று ஒருவன் சொன்னான் என்று சொன்னால் இதுதான் அழகிய சொல்லணும்னு சொல்றான். ஆனா நம்ம என்ன செய்யறதில்ல, முஸ்லீம்னு மாறுதட்டிக் கொள்கிறோம், ப்ரௌட் ஆஃப் முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். ஆனா என்ன ஆச்சு, மக்கள்கிட்ட போய் அழைக்கிறது கிடையாது, நாமும் அதை பின்பற்றுறது கிடையாது. இவை இரண்டும் இல்லாமல் மூணாவது அல்லாஹ் சொல்றானே, நான் முஸ்லீம், யாராவது நம்மை பார்த்து முஸ்லீம் இல்லை என்று சொல்லிவிட்டால், நம்மை பார்த்து வேறொரு பெயரை வைத்து விட்டால், ஒரு விளையாட்டிற்கு கூட பட்ட பெயராக தவறான ஒரு வேற ஒரு பெயரை வைத்து விட்டால், முஸ்லீம்கள் இல்லாத பெயர் ஒன்றை வைத்து விட்டால் கோவம் வருதா இல்லையா? யாராவது ஒருத்தர் நீங்களா முஸ்லீமான்னு கேட்டால் கோவம் வருதா இல்லையா?
ஆனா என்ன செய்றோம்? நான் முஸ்லீம் என்று சொல்லுகின்றோம், முஸ்லீமாக அறியப்பட வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், நீ உண்மையிலே முஸ்லீமாக சொல்லணும் அப்படின்னா நீ ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? இந்த மார்க்கத்தை நீ படிக்கணும், பிற மக்களுக்கு சொல்லணும், அதன்படி உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பின்புதான் நானும் ஒரு முஸ்லீம்கள் உள்ளவன் நீ சொல்ல முடியும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி நீ சொன்னால்தான் அது அழகிய சொல்லு. அஹ்சனு கவுலன் அல்லாஹ் சொல்றான். அவன் அஹ்சனு கவுலன், அழகிய சொல்லுக்குரியவர் அவர் தான் அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன செய்யணும்? நாம இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி இளைஞர்கள் எல்லாம் அதிகமாக வந்து இதில் பயன்படுங்க, பங்கு கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளை அனுப்பி வையுங்கள். பெரியவர்கள் விரும்பினாலும் உங்களுடைய வயது வரம்பே கிடையாது. குறைந்தபட்ச வயது வரம்பு தான் 14 தான். 14 வயது, அதற்கு மேல் எத்தனை வயதாக இருந்தாலும் இந்த பயிற்சியில் வந்து கலந்துங்க. நல்ல ஒரு பேச்சாளராக 10 தினங்கள் ஆகும்போது வெளியாக முடியும். நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள செயல்களை, அன்றாட நிகழ்வுகளை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். ஒழுக்க விழுமியங்களோடு உங்கள் நீங்கள் வாழ்வதற்கு அல்லாஹ் அது ஒரு அரிய வாய்ப்பை தந்திருக்கின்றான். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த உலகத்திலே வாழும்போது நல்ல மனிதர்களாக வாழ்ந்து நல்ல மனிதர்களாக மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நான் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.